தென்கொரியாவில் தரையிறங்கும் போது வானூர்தி வெடித்து சிதறிய விபத்தில் இரண்டு பேரை தவிர மற்ற நூற்று எழுபத்தி ஒன்பது பேரும் உயிரிழந்ததாக தகவல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை குறித்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர்கள் நாளை விசாரணை. மன்மோகன் சிங் இறந்த பிறகும் ராகுல் பிரியங்கா அவரை அவமானப்படுத்தியதாக பாஜக தலைவர் ஜே பி நட்டா குற்றச்சாட்டு. இந்து சமய அறநிலையத்துறைக்கு மூன்று ஆண்டுகளில் பத்து கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு தகவல். குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான சீட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி நேரடியாக வீடுகளுக்கு வந்து விநியோகிக்கப்படும் என அறிவிப்பு. விருதுநகரில் நடைபெற்ற ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்களுக்கான திருக்குறள் வினாடி வினா போட்டியில் திருப்பூர் அணி முதலிடம். ராணிப்பேட்டையில் இதய பாதுகாப்பு மற்றும் உடல் நலத்தை வலியுறுத்தி நடைபெற்ற திரளோட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. விழுப்புரம் புறநகர் பகுதிகளில் வீட்டின் கதவு மற்றும் சென்னலை உடைத்து மர்ம நபர்கள் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வருவதால் பொதுமக்கள் அச்சம். சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மது அருந்திவிட்டு ஊர்தி ஓட்டுவோரின் ஊர்திகள் பறிமுதல் செய்யப்படும் என காவல்துறை எச்சரிக்கை. அஜர்பைஜான் வானூர்தி விபத்துக்கு மன்னிப்பு கோரினார் ரஷ்ய அதிபர் புதின். விசாரணைக்கு ரஷ்யா முழு ஒத்துழைப்பு வழங்கும் என அறிவிப்பு.